வணக்கம் தேவா சார்.
சார் வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நீங்கள் திரைப்படத்துக்கு இசையமைப்பது கணிசமாக குறைந்து விட்டது.
இப்பொழுது இல்லையா?
ஆமா.
அதாவது என்னுடைய மகன், தம்பிகள், அற்புதமான மியூசிக் டைரக்டர்ஸ் எல்லாம் இப்ப வந்திருக்காங்க.
ம்.
ஆக்சுவலி எங்களுக்கெல்லாம் படங்கள் குறைஞ்சது என்னன்னா எங்க டைரக்டர்கள் இப்ப இல்ல
பாட்ஷா, அண்ணாமலை போன்ற திரைப்படங்களுக்கு நீங்கள் இசையமைத்து உச்சத்தில் இருந்தபோது நீங்கள் நினைத்தீர்களா இதுவும் நமக்கு கடந்து போகும் என்று?
சார். ஒன்னே ஒண்ணு சொல்றேன், இதுதான் நிரந்தரம்னு நம்ம நினைச்சு கூடாது சார்.
ம்.
அப்ப அப்படி அப்படி இருக்கிறவன் புத்திசாலி.
ம், ம்.
இது நிரந்தரம் இல்ல. இப்ப எந்த உயரத்துக்கு போனாலும் என்ன நான் பேலன்ஸ் பண்ணிப்பேன். தன்னை பேலன்ஸ் பண்ண தெரியாதவன் உயர போகவே ஆசைப்படக்கூடாது. அதை நான் பேலன்ஸ் பண்ணிட்டேன். அதனால்தான் நான் வந்து எல்லாருக்கும் நல்ல பேரோட அந்த திமிரு கிமிரு இல்லாமன்னு சொல்லுவாங்க இல்லையா. அது என்னன்னா ஒரே ஒரு விஷயம் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும் சார்.
ம், ம்.
நம்மளை விட திறமைசாலி எல்லாம் வெளியே சுத்திட்டு இருக்காங்க.
ம், ம், ம். உண்மைதான். அது அதே ஒரு பெரிய விஷயம் இல்லையா சார்?
நம்ம ஏதோ லக்கில் இங்க வந்துட்டோம். ஆமா சார்.
ம், ம்.
தேவா என்ன சார், எப்படிப்பட்ட ஒரு பெரிய பெரிய ஞானஸ்தர், விஷயம் தெரிஞ்சவெல்லாம் இன்னும் விசிட்டிங் கார்டை வச்சுக்கிட்டு சினிமாவில சான்ஸ் கேட்டுன்னு இருக்காங்க சார். அப்படின்னு பார்த்தா நான் வந்து அதிர்ஷ்டக்காரன், அவ்வளவுதான். என்ன சொல்றாங்கன்னா, அதாவது சினிமாவை வந்து எவ்வளவு பேர் காதலிக்கிறாங்க. ஹீரோவா வரணும், மியூசிக் டைரக்டரா வரணும், டைரக்டரா வரணும்னு அந்த சினிமா என்ற ஒரு பெண்ணை எல்லாரும் தான் காதலிக்கிறாங்க. ஆனா அந்த சினிமா என்ற பெண் யாரை காதலிக்கிறாளோ அவன் தான் சினிமாவுக்கு வரான்.
சுமார் எத்தனை திரைப்படங்கள் சார் நீங்கள் இசையமைச்சிருப்பீங்க தமிழ்
நான் வந்து நானூத்தி பதினாறு படத்துக்கு இசையமைத்திருக்கேன் சார்.
தமிழில்?
தமிழ்ல, தெலுங்கு, மலையாளம், கன்னடம், தெலுங்கு, மலையாளம், ஆஹ் ஹிந்தி ஒரு படம் பண்ணியிருக்கேன், சாட்சி போர் டுவெண்ட்டின்னு ஒரு படம்.
ம்.
அது இது போல படங்கள் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு வந்து நானே பண்ணன்ற ஆசை இல்லை சார், எனக்கு அந்த ஆசையே இல்லை. இது என்னன்னா ஆபீஸ் வேலை மாதிரி தான் ஒரு காலகட்டம், அதுக்கப்புறம் ரிட்டையர்ட் ஆகுறாங்க இல்லையா. மனிதன் எல்லாரும் ரிட்டையர்ட் ஆக வேண்டியவங்க தான்.
ம், ம்.
நம்ம வெற்றி, ஒரு வெற்றி ஒண்ணு கொடுத்துப்போ நான் வந்து மான்கராத்தைக்கு முன்னாடி ரிட்டையர்ட் ஆயிருக்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த மான்கராத்தை பார்த்து வந்து என்னுடைய ரிட்டையர்டு டேட்டு தள்ளி போடுது.
ம், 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 ம்.
ஒரு இட்டு கொடுத்துட்டா அது ரிட்டையர்ட் டேட் தள்ளி போயிட்டு இருக்கு இல்லையா. அது மாதிரி ஒரு கலைஞனுக்கு என்னன்னா வெற்றி கொடுத்தால் ரிட்டையர்ட் டேட்டு தள்ளி போயிடும், ரிட்டையர்மெண்ட் ஓய்வு நிலை தள்ளி போகணுவாங்க.
ம்.
கரெக்ட் தாங்க நான் சொல்றேன்.
ம்.
வெற்றி தான் முக்கியம். நீங்க சொல்ற மாதிரி எனக்கு அந்த குரல் இப்பொழுது எனக்கு கை கொடுத்துட்டு இருக்கு.
ம்.
படங்கள் இசையமைக்கிறோம், அது வேற.
இந்த
எப்பவுமே வந்து ஒரு இசையமைப்பாளர் வந்து வெளியே தெரியுறாங்கன்னா எப்ப தெரியும்னா ஒரு பெரிய ஸ்டாருங்க படம் பண்ணும்போது தான் வெளியே தெரியுது.
ஆமாம்.
மற்ற இந்த புது படங்கள், சின்ன பசங்க, புது ஹீரோக்கள் நடிக்கிற படம்லாம் சொன்னா கூட தெரியாது. அஜித் குமார் நடிச்சதுதான் உங்களுக்கு தெரியும். அதனால எப்பவுமே இந்த மோதிர கையில புட்டு பாடுறதுன்றது அதான். அது வந்து எங்க ஓட்டணும்னா ஹீரோக்கள், நல்ல ஹீரோக்கள், ஜனங்க ரசிக்கிற ஹீரோக்கள். இப்ப நீங்க உச்சம்னு சொல்றது எது, பாஷாவை சொல்லுவீங்க.
ம், ம். ம், ம்.
புதுமுகங்கள் நடித்த படம்லாம் ஹிட்டா இருக்கு.
ம், ம், ம்,
இப்ப புதுமகங்கள் நடிக்கிற படத்துல படங்கள் சொன்னா தெரியல, ஏன்னா ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு படம் வர்றதுனால அதுல தெரிய மாட்டேங்குது. அதாவது அப்பெல்லாம் வந்து எப்படின்னா ஒரு குளத்துல ஒரு அஞ்சு பேர் மீன் மீன் பிடிப்பாங்க சார். ஒரு குளத்துல அஞ்சு பேர் மீன் பிடிப்பாங்க, பத்து பேர் மீன் மீன் பிடிப்பாங்க. இப்ப ஆயிரம் பேர் மீன் பிடிச்சா யாருக்கும் மீன் கிடைக்கிறது? அதுதான் மெயின். சினிமா சினிமா நல்லா தான் இருக்கு, நல்லா இல்லைன்னு சொல்லல. இப்போ சில மியூசிக் டைரக்டர்ஸ் தான் ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. அதை யாரும் நம்ம இல்ல என்ன சார் பழைய பாட்டு மாதிரி இல்ல அப்படின்னு சொன்னா பழைய ஆளுதான். இப்ப இருக்கிறத நம்ம ரசிக்கணும்.
தேவா இசையமைக்கும் போதும் இந்த குற்றச்சாட்டு இருந்துச்சு, பழைய பாட்டு மாதிரி இல்லைன்னு சொல்லி. அதை நீங்க மறுக்கிறீங்களா ஏற்கிறீங்களா?
இப்போ இப்போ என்ன சொல்லுவாங்க, தேவா மாதிரி இல்லைன்னுவாங்க.
ரோலிங்
ரோலிங் தான் அது வந்து. நம்ம இப்போ நான் வந்து கானா பாட்டு பாடும்போது நிறைய மியூசிக் டைரக்டர் வருத்தப்பட்டாங்க, என்ன ஒரு இது போல பாட்டெல்லாம் இன்ட்ரோடியூஸ் பண்ணி எல்லாம் எங்களை கானா பாட்டு என்ன பாட்டு சார் இந்த கானா பாட்டெல்லாம் சொன்ன காலங்கள் இருக்கு. கவலைப்படாத ஹிட் ஆகும் போது, மீனாட்சி மீனாட்சி ஹிட் ஆகும் போதெல்லாம் எனக்கு அந்த ஒரு சின்ன வருத்தமும் இருந்தது, ஏன் இப்படி சொல்றாங்கன்னு. ஆனால் இப்போ எல்லா மியூசிக் டைரக்டரும் கானா பாட்டு. இப்போ வந்து என்ன கானா ஒரு படத்துல ஒரு கானா பாட்டு இருக்கணும்ன்ற ஒரு காலகட்டாயம் வந்துருச்சு. அதனால வந்து நம்ம தொழில் ஏதோ ஒண்ணு ஒரு புதுசா ஆரம்பிக்கணும். சரி, அவரு ஆரம்பிச்சாரு ஸ்டைல்ல, இவர் வெஸ்டர்ன்ல ஆரம்பிச்சாரு, இவர் கிளாஸ்ல சரி நம்மளும் செமி கிளாசிக்கல் பக்தி பாட்டு மெலோடி பாட்டு எல்லாம் தான் பண்ணோம். நடுவுல ஒரு கானா பண்ணா அது ஹிட் ஆயிடுச்சு. வேற ஒண்ணு கவலைப்படாத சகோதரா கூட ஒரு மெலோடியா தான் இருக்கும். அது குத்து கிட்டல ஒரு அதை அதை மெதுவா பாடினீங்களா அது ஒரு மெலோடி. அது கவலைப்படாதே சகோதரா எங்கம்மா ஒரு ஃபீல் இருக்கும் அதுல எல்லாமே. இப்ப என்னுடைய பாடல்கள் நீங்க கேட்டீங்கன்னா கானா பாட்டெல்லாம் கூட விதவிதமா சோப்பு சிக்கன் ஒரு மெலோடி இருக்கணும், உள்ள ஒரு மெலோடி இருக்கும் சொல்லி சினிமா போறதுக்கு முன்னாடி முன்னூத்தி எழுபத்தி ஆறு ஆல்பம் பண்ணியிருக்கேன் சார். டிவோஷனல் ஆல்பம் எல்லாம் classical song. Balamurali Krishna, Sirkazhi Govindarajan, Bombay sister, Perazhagu sister, Sulamangalam sister, Veeramani, Janaki, L R Eswari, P Susheela, T M Soundararajan, M S Rajeswari, Balamurali Krishna பல பெரிய மேதைகள் பாடியிருப்பாங்க. ஆக்சுவலி அதுக்கும் சினிமாவுக்குமே சம்பந்தம் இல்லை, அது வேற கலர். அது வந்து எல்லாம் கிளாசிக்கல். தனி சரி சனி சமகம பனி பனி பாம சரி அப்படி வந்துடும். ஆனா இதை பார்த்தா சின்ன பொண்ணு தான், இது வேற கலரா இருக்கும். அத நான் வந்து நான் வந்து ஹோம்ஒர்க் பண்ணிக்கிறேன் சார். பாலச்சந்தர் சார் படத்துக்கு போகும்போது பத்து நாளைக்கு முன்னாடியே கல்கி படத்துக்கு எப்படி மியூசிக் பண்ணணும், பாலச்சந்தர் சாருக்கு எது பிடிக்கும், அவரு பாரதி ராஜா சாருக்கு என்ன பிடிக்கும், மணிரத்னம் சாருக்கு என்ன பிடிக்கும், இதெல்லாம் ஹோம்ஒர்க் பண்ணிட்டு தான் போவேன் நான் எப்பவுமே.
நீங்கள் திரையிசையில் பாடிய முதல் பாடல் எனக்கு ஞாபகம் இருக்கிறது.
என்ன சார்?
நான் சொல்ல மாட்டேன்.
ஆ, correct correct.